ஒரு ஆள் தூக்கி எங்கே வேணால் வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
இதை விட குட்டியா இருக்கும்.
இது கூட குட்டியாக வந்து ஆ- ஆட்டும் போது ஆடும்.
ஓ சரி சரி.
ஆ, அது ஆடும். இது இன்னும் நம்ம ஜம்முன்னு உட்காந்துக்கலாம், செஞ்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
இந்த அம்மிக்கல்லெல்லாம் என்ன ரேட்டுங்க?
இது இந்த கல், இந்த இந்த அம்மி கல் இதுதான். இது செட்டாக வாங்குறாங்க.
ஓ சரி, எவ்வளோன்னு சொல்லுங்க.
ம்
இந்த அம்மிக்கல்
ஆட்டுக்கல்
செட்டா வாங்குற மாதிரிங்களே. நீங்கள் ஃபர்ஸ்ட் அம்மிக்கல் விலைக்கு சொல்லுங்க, செட்டா வாங்குறத நான் அப்புறம் பார்க்குறேன்.
இல்லை சரி சொல்லுங்கள், விலை சொல்லுங்கள்.
அது அது உங்கள் விருப்பம்.
சரி, ரெண்டு
ஆட்டுக்கெல்லாம்
சரி
சேர்த்து எவ்வளோங்க?
ரெண்டு செட்டு அஞ்சு ஐநூறு வருங்க.
விலை சொல்லு.
அஞ்சு ஐநூறு. ஆமாம், இங்கே பாருங்க.
ஐயா நான் மிக்சியே மூவாயிரம் வாங்கி.
சிவன் மூவாயிரம் நல்லா வருதுங்கண்ணா.
ஆ
ம்
அது டர்ற பொருள் கடைக்கு போக செய்யும். இது வந்து நம்ம உழைக்கிறது டபுள் வேலை. கையில் கொடுத்து மிஷினில் கொடுத்து நம்ம கையில் கொடுத்து மிஷினில் கொடுத்து கையில் கொடுத்து அப்படி ஆடக்கூடாது.
உழைக்கிறது ம் ம் இப்படி தான்.
மெல்ல இப்படி ஆ இப்படி ஆடணும், இப்படி ஆடணும், இப்படி ஆடணும்.
ஆ மெதுவாக தான் ஆட்டணுமா?
ஆமாம், ஆட்ட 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 சரியாக வந்து கரெக்டாக வந்துடும்.
ம்
சரி, அம்மிக்கல் மட்டும் தனியாக வாங்கினா
அம்மிக்கல் பண்ணி ஆயிரத்தி அறநூறு வருங்க.
ஆயிரத்தி அறநூறா?
கீழே இருக்கிறது ரெண்டாயிரத்தி நூறுங்க.
ம் சின்ன ம் ம்
அண்ணா ரொம்ப ஓவராக சொல்கிறீங்களாண்ணா. மிக்சியே ரெண்டாயிரம் தான்ண்ணா. நீங்கள் வெறுத்துச்சோ.
அம்மிக்கல் ஆட்டுக்கல் இல்லை.
மிக்சிக்கல் நீங்கள் சொல்லுவீங்க.
அதாவது சின்ன கல் தான், எங்கள் மாதிரி ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ஒத்த கையில் தூக்கிடலாம் போல.
ம் ம்
இந்த ஒரு ஆலாப்புல கல் சைஸ் தான் இருக்குது.
அது அது
இது போய் ரெண்டாயிரரூவா சோ பக்கமாக சொல்கிறீங்க நீங்கள்.
ஆ அப்படி சொல்ல கல் மேலே இங்க பாருங்க, அது வேலைப்பாடுக்கு தான் காசு.
ஆ
குலைகள் மேலே ஸ்டெப்பில் வச்சுக்கலாம்.
மேலே வச்சுக்கலாம் ரைட்டுங்க. ஆனால் இருந்தாலும் அதிக ரேட்டாக
ம்
ஆயிரரூவா போட்டு கொடுங்கண்ணா, எடுத்துக்கிறோம் அம்மிக்கல்.
இருக்குதுங்க.
உங்களுக்கு வந்து பெரிய கல்லுனா பெரிய கல் இங்கே பாருங்க. அது பெரிய கல்லுக்கு அந்த பெரிய கல்லுக்கு பெரிய கொலை.
இல்லை இல்லை வேண்டாம், இதே போது.
பெரிய குழந்தை நமக்கு அது சின்னது தான் கரெக்டாக இருக்கு. சின்னது சின்னதாக
நீங்கள் ஆயிரரூவா போட்டு கொடுங்க, ஒரு அம்மிக்கல் எடுத்துக்கிறோம்.
நீங்கள் கேளுங்க, ஆட்டுக்கல் செட் ஆடுங்க, நல்லாயிருக்கும்.
செட்டாக நீங்கள் ஆனவன் சொல்கிற சொன்னால் எப்படி எடுக்கிறாங்க?
செட்டாக ஐயாயிரம் சொன்னீங்கன்னா எப்படிங்க? அதுக்கு நான் கிரைண்டரே வாங்கிட்டு போயிடுவோமே.
நான் பொய் சொல்ல மாட்டேன். இங்கே பாரு, எல்லா இடத்துலையும் செட் செட்டாக கொடுத்து வந்திருக்கேன். இந்த ஆட்டுக்கல் நமக்கு சின்ன கல் தான்.
நான் ஒன்று ஒன்று சொல்லட்டுங்களா? ஓ
நியாயமாக கேட்டு எடுங்க, நல்லாயிருக்கும். சாமி கும்பிட்டு தர்றேன். என்றைக்கும் ஒரு நாளைக்கே வாங்க போகிறீங்க. காலமெல்லாம் பேர் சொல்கிற மாதிரி கிடக்கும்.
அது தெரியுதுண்ணா, நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
ஆ ஒரு நாளைக்கு நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போயிடலாம்.
ம்
இது வந்து வேறு அழகாக தூக்கிட்டு எங்கே வேணால் கொண்டு போயிடலாம்.
ஆ
ஒரு ஆள் தூக்கி இது
போயிடல. ஆனால் விலை அதுக்கு
போகலாம் தூக்கிட்டு.
சிம்பிளாக தூக்கி போயிடலாம்.
கிரைண்டரே வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்குதே, சூப்பர் கிரைண்டர் ரெட்டை குழவியோட
ம்
அதெல்லாம் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? அது உங்களுக்கு கொஞ்சம் வரும், ஆறு மாதம் வருமா, அப்புறம் கடைக்கு போயிடும் கிருபுருன்னு.
வாங்கி அதான் அதில் மாவு அரைப்போம்ல. ம் ஆறு மாதம்ல வருஷ கணக்கெல்லாம் ஓடுது.
இது காலமெல்லாம் உங்கள் பேர் சொல்கிற மாதிரி கிடைக்கும், மாட்டு கிடக்கும். நீங்கள் அரைச்சிக்கலாம்.
அது கிடக்கும் தான் இல்லைன்னு சொல்லலைங்க.
ஆ அதை பார்க்கணும்.
அதுக்குன்னு இவ்வளோ வேலை சொல்லக்கூடாதுல்ல.
மிக்சி கிரைண்டரில் வீடு ஒன்றும் இல்லை, ஏன் வாங்குறாங்க? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு சாம்பிராணி
சரி அம்மிக்கல் மட்டும் கொடுங்க, ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்களே, நான் அதை மட்டும் சொல்லுங்கள்.
ம்
செட்டாக எடுங்க பாப்பா, நல்லா இருக்கும்.
செட்டா வேண்டாண்ணா, நாங்கள் இதுலயே
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இது அம்மிக்கல் மட்டும் கொடுங்க.
சரி, நான் கம்மி பண்ணி தரேன், செட்டாக கேளுங்க.
அரைச்சிக்கிறோம், ரெண்டு பேர் தான்.
இல்லை இல்லை எனக்கு அம்மிக்கல் மட்டும் கொடுங்க.
ஆஹ செட்டா வேண்டாம், அந்த அம்மிக்கல் மட்டும் போதுங்க. ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், நாங்கள் இதுலயே அரைச்சிக்கிறோம்.
ம் சரி, ஆயிரத்தி முந்நூறு கொடுத்துருங்க போங்க.
ஆயிரரூவா
ஆயிரம் ரூபான்னா கொடுங்க.
நான் ஆயிரத்தி அறநூறு கேட்டேன், அதுக்கு மேலே
நான் செங்க ஆலாப்புல கழுத்தோடு தான் துளியூன்னு இருக்குது. இதுக்கு நீங்கள் ஆயிரத்தி
ம்
வேலைப்பட பாருங்கண்ணா.
அறநூறுவா வேலைப்பாடு
வேலைப்பாடு.
எல்லாம் அம்மிக்கல்ல கல்லில் அரைக்க முடியுமா?
புரியுதுண்ணா.
அது வேலைப்பட பார்க்க, அது வேலைப்பட தான் பார்க்கணும்.
ஆயிரம் ரூபாய்க்கு கொடுங்க, அம்மிக்கல் மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுங்க, நாங்கள் வாங்கி போய் வாங்கிக்கிறோம்.
சரி, ஆயிரம் ரூபானா கொடுங்க, இல்லாட்டி வேண்டாம் விடுங்க.
அக்கா ஒரு நூறுரூவா இரநூறு சேர்த்து கொடுப்போம்.
கடவுளைங்களா ஒரு ஆட்டுகள் வாங்கி போடுங்க, நல்லாயிருக்கும்.
சரி, ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துருப்பா.
இந்தா
சரி, அம்மிக்கல் மட்டும் போதுங்க.
ஆ சரி, ஆயிரத்தி நூறுரூவா இரு, நான் வெயிட்டுக்கா, நான் நான் தூக்கிறேன்.
ஆயிரத்தி நூறுரூவா வாங்க. இந்தா நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க.
ம். கல் பார்த்துக்கங்க மாமா.
ஆன் பண்ணிட்டியாப்பா?
ஆ.
கல் நல்லாதான்ப்பா இருக்குது.
அதெல்லாம் டேமேஜ் எதுவும் இருக்காது.
ஆ.
உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், குடல் கறி வந்து வறுக்கிறதுக்கு நான் மிக்சியில் தான் போன டைம் அரைச்சேன்.
ம். ம்.
இந்த டைம் அம்மிக்கல் அரைக்குன்னு வாங்கியிருக்கிறேன்.
அம்மிகள் அரைச்சி சாப்பிட்டா நல்லா வேஸ்ட்டு.
நல்லா இருக்குது. கிரைண்டரு வந்து இந்த குழவை வந்து நம்மளுக்கு அதிகபட்சம் தேவைப்படுறதில்ல.
ஆமாம்.
அதனால் இது மட்டும் வாங்கிட்டேன்.
ம்.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
நீங்கள் வாங்கி போடுங்க, நல்லா இருக்கும்.
வாங்கி போடலான்னா ஒரு நாள் வாங்கிக்கலாம்.
இல்லைண்ணா. ம் ம்.
ரொம்ப இப்போ பட்ஜெட் இருந்தால் யோசிக்க மாட்டேன்.
இப்போதைக்கு முடியாதுண்ணா.
நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூறு சொன்னது அப்படியே ஏன்னா இல்லை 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 நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் வேணாம். ஐயாயிரத்தி நாலாயிரத்தி வேலை வேணாம்.
ஐயாயிரத்தி ஐநூறு சொன்னீங்க, அது சின்ன காசு தான், கொடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ காசு இல்லைங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அது எனக்கு புரியுது.
ஐயாயிரத்து ஐயா அதான் அதை பாருங்க. ஐயாயிரத்துலாம் வேணாம். இங்கே பாருங்க, நாலு ரூபா கொடுத்தா போதும்.
இருங்க, இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை,
இல்லை இல்லை,
செட்டாக இருக்குது உங்களுக்கு.
எங்கள் சூழ்நிலை இப்போ காசு இல்லை எங்களுக்கு.
காசு இல்லை, அதனால தான்.
அக்கா நாலு நாலு ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருங்கக்கா.
இல்லைன்னா அந்த ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன்.
இல்லை, அவ்வளோ காசு இல்லைண்ணா.
நான் ஆயிரத்தி ஐநூறு நான் கம்மி பண்ணிட்டேன் உங்களுக்காக.
இருந்திருந்தா அவர் பேரம் பேசுகிற ஆளே இல்லை.
இவ்வளோ தூரம் பேச மாட்டேன்னா இருக்கிறதா மூவாயிரம் ரூபாய் என்னமோ தான் இருக்குது. நான் அதை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டணும் இந்த மாதம். அதனால வேற ஒன்றும் இல்லை.
சரி, பார்த்து பார்த்து எடுங்க. அம்மிகள் மட்டும் வாங்க, செட்டை வாங்கினா நல்லாயிருக்கும்.
காசு இல்லைங்க, காசு இல்லைங்க.
வேண்டாண்ணா, அம்மிக்கல் மட்டும் காசு கரெக்டாக இருக்குங்க.
சரி வா காயத்ரி வா.
சரி, ஒரு மூணு ஐநூறு கொடுங்க. வா வாங்க, மூவாயிரத்தி ஐநூறு கொடுங்க உங்களுக்காக.
இருங்க, அம்மிக்கலுக்கு மட்டும் காசு எடுத்துகிட்டு வரேன்.
என் பிள்ளை மாதிரி இருக்க பிள்ளை, நான் பொய் சொல்ல மாட்டேன். நீங்கள் நல்லா இருக்கணும். ரெண்டு செட்டை எடுத்து போட்டு நல்லா இருக்கும்.
என்பா பண்ணுறது வாங்கிக்கலாமா?
வாங்க, எடுத்து எடுத்து போட்டுருக்கோம்.
சரி வாங்கிக்கலாடு. ஆ சரி வா.
ம்.
அவரும் சரி, நீ ஹாஸ்பிட்டல் நீயும் கேட்ட.
ஆமாம்.
சரி வாங்கிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வா மூவாயிரத்தி முந்நூறுவாய்க்கு வந்துட்டார்.
ம்.
மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி முந்நூறா?
மூவாயிரத்தி ஐநூறு சொன்னார்.
இந்தா நாலாயிரம் ரூபாய் இறக்கி விட்டுருக்கேன் நான். சாமி சத்தியமா உங்களுக்காக தான், உங்களுக்காக இந்த காசு.
சரி இருங்க வரேன்.
நீங்கள் எங்கே
எப்படிண்ணா டக்குன்னு ரெண்டாயிரரூவா குறைச்சிட்டிங்க அப்புறம்?
நீங்கள் என்ன பண்ணுறது, வியாபாரமாக அப்படியே இருக்குது.
ஆ ஆ
நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் வண்டி, அது பெட்ரோல் வண்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெட்ரோல் வண்டி அது.
ம், பெட்ரோல் வண்டி.
எந்த ஊர்லேருந்து நான் வர்றீங்க சொல்லுங்கள். உங்கள் நம்பர் போட்டு விட்றேன், வேணுங்கிறவங்க உங்களுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆ, சத்தியமாக தான் நம்ம போய் சொல்லுவோம்.
ஆ இங்கே பார்த்து இங்கே பார்த்து சொல்லுங்கள். வாங்க இங்கே வாங்க. இல்லை அங்கே கடை அந்த ஆட்டோ நின்று சொல்லுங்கள். ஏன்னா நம்ம யூடியூப்பில் போடுறோம்.
ம்,
உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு வாங்குவாங்க.
ஆ சரி சரி.
இது ஒரு இது என்னண்ணா இது மாதிரி ஒரு கல், இது வித்தியாசமாக இருக்குது எப்படி?
இது கைகோத்து கல், பழைய மாடல் கல், அந்த காலத்து கல், அது அந்த காலத்து கல்.
அந்த காலத்து கல் இது. அது எவ்வளவு? அது எவ்வளவு?
இதெல்லாம் வந்து ரேட்டு கம்மியாக தான் வரும்.
இல்லை இது இது இந்த கல்
இதுதான் கம்மியாக தான் வரும். ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இது அதை விட இது கம்மியா?
அதை விட இது கம்மியாக தான் வரும்.
எவ்வளோ இது?
இது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறு வரும்.
அப்போ இதையும் கொடுத்துருங்களேன் எனக்கு.
இது எதுக்கு ஆட்டுவீங்களா?
ஏன் ஏண்ணா அதெல்லாம் ஆட்டுவோம்.
ஆட்ட மாட்டீங்க.
ஏன் ஏன் அந்த கல் ஆட்டமா இந்த கல் ஆட்ட மாட்டோமா?
ஆஹா, இதுதான் சூப்பர் கல்.
ஆ காயத்ரி இங்கே வா சாமி.
இதுதான் அந்த இப்போ வந்து
இப்போ இந்த கல் அதை விட கம்மியாமாப்பா? இது நல்லா தான் இருக்குது ஆட்டாங்கல்.
ஆஹா, புது மா அது புது மாடலு, இது பழைய மாடலு.
இது இது
ஆட்ட மாட்டாங்க. ஆட்டி பாருப்பா.
ஏப்பா
ஆட்டுறதுன்னு ஆட்டிக்குங்க. ஆனால் வெயிட்டாக இருக்கும்.
ஆட்டுறதா ஆட்டிக்குவா, அதை விட கம்மி விலையாமா சாமி அது?
இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி ஆட்ட முடியாது.
கம்மி விலை, வெயிட்டாக இருக்குங்களா?
ஆ வெயிட்டாக இருக்க எங்கேயும் தூக்க முடியாது.
ஒரு இடத்துல வச்சா அப்படியே வச்சுக்கலாம். ஆ
தூக்கிட்டு போக முடியுது ரொம்ப கஷ்டம்.
ஆ அதுதான்.
ஆமா, நீங்க எதுக்குனாலும் வச்சுக்கலாம். அந்த இடத்துல இருந்து நகர்த்தணும்னா உங்களுக்கு சிரமமா இருக்கும்.
அதுனா நம்ம எங்கே வேணால் தூக்கி வச்சிடலாம். ம் இதுனா எங்கே வேணால் தூக்கிட்டு வரலாம்.
அதில் சொந்த வீடாக இருந்தால் வாங்கி போட்டு கப்புன்னு கிடக்கு. சொந்த வீடாக இருந்தால் கிடக்குது பாட்டுக்கு.
சொந்த வீடுன்னா அந்த மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா ஜம்முன்னு மாடு கிடக்கும்.
ஆ ஆ அதான் அதான் அதான். அது எவ்வளவு?
அதெல்லாம் நாலு ஐநூறு.
ஒரு ஒரு கல். சரி.
அதெல்லாம் ஜம்முன்னு மாடு கிடக்கும். வீட்டில் எங்கே வேணால் வாங்கி வச்சு வச்சுக்கலாம்.
ம் ம்
ஆனால் சொந்த வீடு இருக்கணும்.
ம்.
ம் மூவாயிரத்தி நூறுரூவா
மூவாயிரத்தி
நூறு அவ்வளோதாண்ணா இருக்குது. எங்களுக்கே இந்த செலவுக்கு ஆயிரம் ரூபா தான் இருக்குது. நானே அதை வச்சுட்டு தான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறேன்.
ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கேன். சாமி சக்தி ஆயிரத்தி ஐநூறு. அங்கே நாலாயிரம் கொடுக்குது. நாலாயிரம் ரெண்டு
பரவாயில்ல, நீங்க செ செட்டை இவ்வளோ குறைச்சி கொடுக்கங்காட்டி தான் நான் எடுத்துக்கிறேனே சொன்னேன்.
ம் சரி, அதான் தெரியும், சந்தோஷம் தெரியும்.
காசு இல்லாத சமயம்.
தம்பி பேசுகிறப்ப தெரியுது.
இல்லைன்னு நாங்கள் வந்து வெறும் அம்மிக்கல் மட்டும் போதும் தான் சொன்னோம்.
ஆ காசு இல்லாத சமயம் நூறுரூவா செட்டை எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
இருந்தால் நான் யோசிக்கவே மாட்டேண்ணா. ஐயாயிரரூவா நான் கொடுத்துருவேன்.
சரி விடுங்க. என்னைக்கா ஒரு நாள் வரும்போது கூட்ட தம்பி ஒரு நூறுரூவா கொடுங்க.
ஆ வாங்க கண்டிப்பாக. ஆ வாங்க, நான் தரேன். நான் வாங்க தரேன் கண்டிப்பாக வாங்க.
அதான்.
நான் ஏமாற்றவெல்லாம் மாட்டேன்.
ஆமாம்,
சரிங்களா? நம்ம குணமெல்லாம் இருந்தால் கொடுத்துருவோம். இல்லைன்னு காட்டியிருந்தால் இந்த அளவுக்கு நான் பேரமே பேச மாட்டேண்ணா.
ரைட்டு. அதான் மனசு நல்லா நல்ல மனசு வேணும். அதான் அதான்.
எதுக்குமே பேரம் பேச மாட்டேன். இந்த சூழ்நிலை இந்த மாதம் அப்படி ஆகிப்போச்சு. ஏன் காயத்ரி?
சரிங்க, விடுங்க விடுங்க.
எல்லாம் வீட்டை மாற்றி குழந்த பிறந்து ஆப்ரேஷன் செலவு அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு.
ஆ நீங்கள் நாலு ரூபா கொடுத்துருங்க. ஆறு நீங்கள் சொல்லாதீங்க. நாலு ரூபா செட்டு செட்டு நாலு ரூபா எடுத்து சொல்லுங்கள்.
ம் ஆ
சரி அண்ணா, அண்ணா
ஆறு கேட்டாலும் நாலு ரூபா எடுத்து செட்டு சொல்லுங்க.
சரி, கண்டிப்பா.
இங்கே வாங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எதுக்கு?
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
ஆட்டாங்கல்
இந்த ஆட்டாங்கெல்லாம் ஆர்டர் கூட கேட்பாங்க.
ஆ
ஆ சொல்லுங்கள், உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் நீங்கள் எழுதிங்க.
ஆ சொல்லுங்கள்.
எண்பத்தாறு எண்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு ஆ நாற்பத்தி ரெண்டு இல்லை ஜீரோ மூணு இருக்கிறோம்.
எண்பத்தாறு ஆ எண்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு ஆ ம்
தொலை இருக்குங்களா? அதான் கேட்டேன்.
குளம் இருக்குது.
அது ஒரு வருஷத்துக்கு இப்போ கேரண்டிக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கலந்துட்டா குச்சி போட்டுக்கலாமா?
அது நீங்கள் இப்போ அது கலந்தோன்னா குச்சி நம்ம போட்டு அடி கச்சி அரைச்சிக்கிறோம். அது ஒன்றும் ஆகாது.
சரி சரி.
சரிண்ணா. நான் உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா ஒருக்கா.
அதுதான் எண்பத்தாறு எண்பத்தொன்று நாற்ப ஜீரோ மூணு நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சு.
ஆ எண்பத்தி ஆ ஆ ஆ பதினஞ்சு. உங்கள் பேருண்ணா?
ஆட்டங்கள் செல்வம்.
ஆட்டாங்கல் செல்வம்.
ஆட்டாங்கல் செல்வம். நீங்கள் வந்து ஆட்டாங்கல் செல்வத்தை வந்து தொடர்பு கொண்டு
நீங்கள் எந்த ஜில்லாவில் கேட்டாலும் கூட சொல்லிடும்.
ம்
ஆ
ஆட்டங்கள் செல்வமா அப்படி சொல்லி, ஓ அந்த செல்வமா
ம்
ம்
ஆட்டங்கள்காரரு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கல் வேணும்னா
சரி, இவரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆ நீங்கள் அடிங்க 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 வரதை பார்ப்போம்.
கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இருங்க. ஊண்டி போனால் சொன்ன சொன்ன ரேட்டு.
நான் ஆமாம், நம்ம வந்து இங்கே வந்து வீடு தேடி கொடுக்குறதுனால இந்த ரேட்டு.
ஆ ஆ ஆ
ம்
பரவாயில்ல.
சரி ஓகேண்ணா. கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் கொடுத்துருங்க.
சரி, யாரும் கேட்டான்னா
ம் சரி.
ஆ ஓகேண்ணா, நன்றி. Thank you.
சரி
வீட்டுக்கு இன்றைக்கி உருப்படியாக ரெண்டு பொருள் வாங்கிக்கிறேன்.
பொருள் வாங்கிடுறோம்.
ம்
ஆமாம்.
அக்கா, அது ரேஷன்சி போட்டு
ம்
ஆ
இல்லை குள்ளோ போட்டு
ம்
ம் கொள்ளு ஃபஸ்ட்டு ஆட்டி எடுத்துட்டு.
குள்ளோ ரேஷன்சியோ போட்டு ஆட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மண் வராது.
ம் ஆ சரி.
சரிங்களா?
ஆ சரி.
ம்
ரெண்டு மட்டும் போட்டு ரெண்டு வாட்டி ஆட்டி கழுவிடுங்க.
ஆ சரிண்ணா.
அதுக்கப்புறம் மண் வராது.
ம் சரிண்ணா.
அதை நீங்கள் சும்மா அதை ஆட்டி மண் வரும்னு சொல்லி சொல்கிறாரு.
சரி. இல்லை இல்லை, தெரியும் தெரியும்.
ஆ அதான்
ஓகே.
ம். ஆ சரிங்கண்ணா, வாங்க.
ம் சரிண்ணா, நன்றி. வா. ஓகே, இன்னி வந்து சமையல் வீடியோ வேறு லெவலில் வரப்போகுது.
ஆமா.
காயத்ரி வந்து நீ மாவு ஆட்டி வச்சுக்குவா.
எஸ்.
ஆ ஆமாம். ஏன் காயத்ரி?
மாவாட்டி வச்சுக்குவேன் டெய்லியும். இப்போ கடையில் முப்பது முப்பது ரூபா பாக்கெட் மாவு வாங்குறதுக்கு எங்களுக்கு மிக்ஸி கிரைண்டரும் இல்லை.
நிறைய பேர் சொன்னீங்க கடையில் வந்து வாங்கி அதிகமாக வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம். இப்போனா ரெண்டு பேர்த்துக்கு அளவாக அதில் படி போட்டு ஒரு ரெண்டு நேரத்துக்கு வர மாதிரி அளவாக ஆட்டிக்குவோம்.
ம் கண்டிப்பாக வந்து நீ அளவாக அளவாக ஆட்டி வச்சு சாப்பிட போகிறோம் கண்டிப்பாக.
சாப்பிட போகிறோம்.
இங்கே பாருங்கள் காயத்ரி, ஜம்முன்னு இருக்குதா?
மாமா சூப்பராக இருக்கு மாமா.
நீ சமையலில் வேறு லெவலில் பண்ண போகிறோம்.
வேற லெவலில் வரப்போகுது.
ஆனால் உனக்குமே உன் பக்கத்தில் ஆட்டாங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு வித்தியாசமே தெரில.
சமைச்சு சாப்பிட்றோம். வீசுனேன்னு வைங்க,
பாரு, வித்தியாசமே தெரில பார்த்தீங்களா
கொழுப்பு எடுத்து வாங்க மாமா.
ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு பொருள் வாங்கியாச்சு.
பொருள் வாங்கியிருக்கிறோம். ஆமாம்
காலத்துக்கும் அழியாத பொருள். நான் செத்தாலே என் ப என் காயத்ரி செ இல்லை நாங்களே போயிட்டாலே என் பையன் பையனுக்கு அப்புறம் பையனுக்கு அப்புறம் எத்தனை பேரை வந்தாலுமே அழியாத ஒரு பொக்கிஷம் வாங்கியாச்சு.
ஆமாங்க. வாய் வச்சுட்டு கம்முன்னு இருங்க.
Okay, super.
Okay, happy, Super.
Friends, கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.
ஆமாம்,
ரெண்டு ஆட்டாங்கல் ஒன்றிணைந்து விட்டது, மகிழ்ச்சி.
லொல்லு பிடிச்சவர்.
<laughs>